ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
பாலாற்றின் குறுக்கே மீண்டும் தடுப்பணை கட்டப்படும் என்று ஆந்திர முதல்வர் Chandrababu Naidu திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். குப்பம் திராவிட பல்கலைக்கழக வளாகத்தில் சுவர்ண குப்பம் விஷன் 2029 என்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய Chandrababu Naidu, மாநிலத்தில் தண்ணீருக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கி அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. ஜூன் மாதத்திற்குள் ஹிந்திரி நீவா குடிநீர் திட்ட பணிகளை நிறைவு செய்து அதன் மூலம் கிருஷ்ணா நதிநீரை குப்பத்திற்கு கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் கோதாவரி நீரை குப்பத்திற்கு கொண்டுவரவும் பல்வேறு நடவடிக்கைகளை அரசு எடுத்து வருகிறது. தொழில்நுட்ப உதவியுடன் விவசாயத்தை பெருக்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. காலநிலை மாற்றத்தால் வருங்காலங்களில் சொட்டு நீர் பாசனம் விவசாயத்தில் பெரும் பங்கு வகிக்க உள்ளது என்று கூறினார். மேலும் பாலாற்றின் மீது மீண்டும் தடுப்பணைகள் கட்ட எல்லா நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்று கூறினார். ஏற்கனவே கட்டப்பட்டுள்ள தடுப்பணைகளால் தமிழகத்திற்கு பாலாற்றில் இருந்து சொட்டு நீர் பாசனம் போலதான் நீர் வருகிறது. வராத பாலாற்றில் எத்தனை அணைகள் கட்டினால் என்ன என்று இப்போதைய நீர்வளத்துறை அமைச்சர் ஏற்கனவே கூறியுள்ளார். இந்நிலையில் மேலும் தடுப்பணைகள் கட்ட Chandrababu Naidu எடுத்துள்ள முடிவு தமிழக விவசாயிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.